வணக்கம், Thanjai Real Estate. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ் ரோட்டில் பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் 30 அடி ரோடு DTCP அப்ரூவலோட விற்பனைக்காக வந்திருக்க ஒரு அருமையான வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. எங்கள் வளர்ச்சியிலும் முன்னேற்றத்திலும் பங்களிக்கக்கூடிய வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீட்டினுடைய land size, building size, car parking, hall, bedroom, கிச்சனோட நீள அகலங்கள், மேலும் இந்த வீட்டில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, இந்த வீட்டுடைய ப்ரைஸ், எல்லா டீட்டெயிலையும் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வாடிக்கையாளர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், தயவு செய்து டிஸ்கிரிப்ஷனை முழுமையாக படித்து பார்த்துட்டு வீடியோவையும் ஃபுல்லாக பார்த்துட்டு பிறகு எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள். எங்களுக்கு நீங்கள் ஃபோன் செய்ய வேண்டிய நேரம் காலை 9 மணி முதல் மாலை 7 மணி வரை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த வீட்டோட லொக்கேஷனை கிளியராக சொல்லிடுறேன். தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ் ரோட், மூலிகை பண்ணை ஆர்ச் பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் DTCP அப்ரூவலோட 30 ஃபீட்டில் இருக்குது. இடத்தின் அளவு 1200 சதுரடி, வீட்டின் அளவு 1075 சதுரடி. திசை கிழக்கு, ஈஸ்ட் ஃபேசிங். கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபுல்லும் ரிவர் சாண்டும் டால்மியா டிஎஸ்பி சிமெண்ட்டும் அக்னி டிஎம்டி கம்பியும் சிபி சாம்பர் கல்லும் பயன்படுத்தியிருக்கிறாங்க. இதுதான் இந்த வீட்டினுடைய ஃப்ரண்ட் எலிவேஷன். பில்டிங்கோட பார்டர்லாம் chocolate brown dark colour use பண்ணி எலிவேஷன் ஃபுல்லுமே பட்டி ஸ்ட்ரக்சரில் டிசைன் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீட்டுக்கு மொத்தம் 2 கேட்டு. கார் பார்க்கிங்கான என்ட்ரன்ஸ் இதுதான். லேடர் டைப்பில் கீழே ஸ்டீல் பிளேட்டோட கவர் பண்ண டபுள் கேட் போட்டிருக்கிறாங்க. டூம் லைட்லாம் லேட்டஸ்ட் மாடலில் போடப்பட்டிருக்கு. கேட்டை ஓப்பன் பண்ணி உள்ளே போனால் ஒரு பெரிய சைஸ் கார் பார்க். இந்த கார் பார்க்கோட சைஸ் பார்த்தீங்கன்னா 17 அடி நீளமும் 13 அடி அகலமும் இருக்குது. ஒரு இன்னோவா காரை வச்சு சைடில் ஒரு டூ வீலர் வைக்கக்கூடிய அளவுக்கு ஸ்பேசியஸாக இருக்குது. கார் பார்க்கிங்லேயே ஈசானி மூலையில் சம்பு போடப்பட்டிருக்கு. அதுக்கான மோட்டர் கனெக்ஷனும் கொடுத்துருக்குறாங்க. 400 அடி போர்வெலும் போடப்பட்டிருக்கு. கார் பார்க்கிங்கோட செகண்ட் வியூ இதுதான். போர்டிகோ ஃபுல்லுமே பார்க்கிங் கிரிப் டைல்ஸ் போடப்பட்டிருக்கு. சீலிங் எல்லாம் பட்டி பார்க்கப்பட்டிருக்கு. சைடில் வேஸ்டேஜுக்கான சோக் பிட்டும் கொடுக்கப்பட்டிருக்கு. குளிக்கிற தண்ணி, பாத்திரம் கழுவுற தண்ணிலாம் சைடில் வேஸ்டேஜ் வாட்டராக போயிடும், தண்ணி தேங்காது. இதுதான் இந்த வீட்டோட மெயின் என்ட்ரன்ஸ். கேட்டை ஓப்பன் பண்ணி உள்ளே போனால் ஒரு பெரிய போர்டிகோ, ஃப்ரண்ட்லேயே ஸ்டேர் கேஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுதான் இந்த வீட்டினுடைய மெயின் டோர். இந்த மெயின் டோரானது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டிக், அதாவது கொலம்பியா தேக்கில் செய்யப்பட்டிருக்கு. அதில் அழகாக பூ டிசைன் போடப்பட்டு சிங்கிள் டோர். சைடில் ஃப்ரெஞ்சு விண்டோ கொடுத்துருக்குறாங்க. அதில் செக்குடு கிளாஸ் பொருத்தப்பட்டிருக்கு.
ஸ்டெப்ஸ் எல்லாம் matte finishing leather black granites போட்டிருக்கிறாங்க. இந்த வீட்டினுடைய மெயின் டோர் நிலை அனைத்துமே ஃபஸ்ட் குவாலிட்டி டீக் யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. ஜன்னல்கள் அனைத்தும் மகாகனிங்கிற மரத்தை பயன்படுத்தியிருக்கிறாங்க. மெயின் டோரை ஓப்பன் பண்ணி உள்ளே போனால் ஒரு பெரிய சைஸ் ஹால். இந்த ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா 19 அடி நீளமும் 12 அடி அகலமும் உள்ள ஒரு பெரிய சைஸ் லிவிங் ஹால். இந்த வீட்டில் பயன்படுத்தியிருக்க ஹார்ட்வேர்ஸ் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ரொம்பவே பிராண்டடாக போடப்பட்டிருக்கு. ஹாலோட செகண்ட் வியூ இதுதான். சைட்லே செல்ஃப் ஒர்க்கெல்லாம் அழகாக செஞ்சுருக்காங்க ஷோகேஸ்க்காக. வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா டோருக்குமே மேக்னெட்டிக் ஸ்டாப்பரும் கொடுத்துருக்குறாங்க. ஃப்ளோரிங் எல்லாம் 2க்கு 2 கிளாஸ் ஃபினிஷிங் வெர்டிஃபைட் டைல்ஸ் யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. சீலிங் ஃபுல்லுமே பட்டி பூசப்பட்டு ஃபுல்லாக எல்இடி லைட்ஸ் போட்டிருக்கிறது. ஃபால் சீலிங் லுக்கை தருது. வீடு ஃபுல்லுமே சீலிங் ஃபுல்லாக பட்டி பார்க்கப்பட்டிருக்கு. டிவி ஃபிக்ஸ் பண்ணுற இடத்துல மட்டும் பட்டி ஸ்ட்ரக்சரில் டிசைன் பண்ணி பெயிண்ட் பண்ணி பிரித்து காட்டியிருக்காங்க. 100% வாஸ்துப்படி இந்த வீடானது கன்ஸ்ட்ரக்ஷன் செய்யப்பட்டிருக்கு. ஹால் மட்டும் இல்லை, பெட்ரூம் எல்லாத்துலேயுமே நிறையா விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷன் நல்லா இருக்குது, லைட்டிங்கும் சூப்பராக இருக்குது. இதுதான் இந்த வீட்டினுடைய மாஸ்டர் கண்ட்ரோல். 3 ஃபேஸ்க்கான ப்ரொவிஷன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வீட்டினுடைய electrical, wiring, plumbing, hardwares fittings எல்லாமே ரொம்பவே பிராண்டடாக போட்டிருக்கிறாங்க. லிவிங் ஹாலோட டிவி வைக்கிறதுக்கான ப்ரொவிஷனும் இது தான். இதுதான் இந்த வீட்டினுடைய மாஸ்டர் பெட்ரூம். தென் மேற்கு, அதாவது சவுத்து வெஸ்ட் கார்னரில் குபேர மூலையில் இந்த பெட்ரூமானது அமைக்கப்பட்டிருக்கு. டோரை ஓப்பன் பண்ணி உள்ளே போனால் ஒரு ஸ்டாண்டர்ட் சைஸ் மாஸ்டர் பெட்ரூம். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 11 அடி நீளமும் 10 அடி அகலமும் இருக்குது. பெட்ரூம் ரெண்டுலேயுமே செல்ஃபும் லேஃப்ட் ஃபெசிலிட்டிஸும் ஏசிக்கான ப்ரொவிஷன்ஸும் கொடுத்துருக்குறாங்க. இந்த பெட்ரூம்க்கான அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் இதுதான். ரெஸ்ட் ரூமுக்கான டோர் பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃப் பிவிசி டோர் போடப்பட்டிருக்கு. டோரை ஓப்பன் பண்ணிங்கன்னா கார்னர் வாஷ் பேஷனும் கெய்சருக்கான ப்ரொவிஷனும் வால் ஃபுல்லுமே டைல்ஸ் போடப்பட்டு பிராண்டட் வெஸ்டர்ன் டைப் கிளாஸ் ஹெட்ஸும் பொருத்தப்பட்டிருக்கு. ஹார்ட்வேர்ஸ் ஃபிட்டிங்ஸ் மட்டும் இல்லாமல் பைப் ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டடாக தான் இவங்க யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீட்டில் மொத்தம் 2 பெட்ரூம். 2 பெட்ரூமுக்குமே ரெடிமேட் டோர் தான் போட்டிருக்கிறாங்க, அதுவும் பிராண்டடு. இதுதான் இந்த வீட்டினுடைய செகண்ட் பெட்ரூம். இந்த வீட்டை பொறுத்தளவில் 2 பெட்ரூமுமே சேம் சைஸ் தான். இந்த பெட்ரூமோட சைஸும் பார்த்தீங்கன்னா 11 அடி நீளமும் 10 அடி அகலமும் இருக்குது. இதுலேயும் ஏசிக்கான பவர் பாயிண்ட்டும் கொடுத்துருக்குறாங்க. செல்ஃப்ஸ் நிறையவே கொடுத்துருக்காங்க. குழந்தைகள் சிஸ்டம் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கும் படிக்கிறதுக்கும் செல்ஃப் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. மேலே லோ ரூஃப் லேஃப்ட் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இந்த பெட்ரூமுக்கு அட்டாச்சு கிடையாது. ஆனால் காமன் ரெஸ்ட் ரூம் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அது ஹால்லையே சென்டரில் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுதான் இந்த வீட்டினுடைய காமன் ரெஸ்ட் ரூம். இதுக்கு பக்கத்துலேயே டைனிங் ஹாலுக்கான யூஸ் பண்ணக்கூடிய வாஷ் பேஷனும் வால் மவுண்டிங்கில் கொடுத்துருக்குறாங்க. இதுவும் பிராண்டட் தான்.
இதுக்கான டோரும் பார்த்தீங்கன்னா PVC தான் போடப்பட்டிருக்கு. ஓப்பன் பண்ணிங்கன்னா ஒரு இந்தியன் டைப் கிளாஸ் செட்டோட இருக்கக்கூடிய காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. இதுதான் இந்த வீட்டினுடைய கிச்சன். டைனிங் வித் கிச்சனாக போட்டிருக்காங்க. ஹாலுக்கு ஈக்குவலாக இந்த கிச்சன் இருக்குது. இந்த கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா 12 அடி நீளமும் 11 அடி அகலமும் இருக்குது. இது ஒரு பெரிய சைஸ் கிச்சன் தான். வீடு ஃபுல்லுமே சாண்டல் கலரில் பெயிண்ட் பண்ணப்பட்டிருக்கு. அதுக்கு மேட்சிங்காக வால் டைல்ஸும் போடப்பட்டிருக்கு. எஸ்எஸ்ல சிங்க் போட்டிருக்காங்க. வாட்டர் பியூரிஃபையருக்கான ஆப்ஷனும் போருக்கான டைரக்ட் பைப்பும் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. கிச்சனில் ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்கான ப்ரொவிஷன் இங்கே தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே போருக்கான ஸ்விட்சும் கொடுக்கப்பட்டிருக்கு. நிறைய செல்ஃப்ஸ் கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் டாப் ஃபுல்லுமே கேலக்ஸி பிளாக்குங்கிற கிரானைட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. சைடில் நோசிங்கும் செய்திருக்காங்க, தண்ணி தெறிக்காமல் இருக்க. திங்ஸ் நிறையா ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி மேலே லோ லேஃப்ட் ஃபெசிலிட்டிஸும் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுதான் இந்த வீட்டினுடைய ஸ்டேர் கேஸ். இந்த ஸ்டேர் கேஸ்க்கு கீழே இருக்க போர்ஷனை இடத்த வேஸ்ட் பண்ணாமல் அழகாக வாஷிங் மிஷின் வைக்கக்கூடிய சர்வீஸ் ஏரியாவையும் இன்வெர்டர் வைக்கக்கூடிய ப்ரொவிஷனையும் இங்கேயே கொடுத்துருக்காங்க. கீழே ஃபுல்லுமே டைல்ஸ் போடப்பட்டிருக்கு. வாஷ் பண்ண ஈஸியாக இருக்கும். இதுதான் இந்த வீட்டினுடைய ஓப்பன் டெரஸுக்கு போகிறதுக்கான படி. இதுதான் படி ஃபுல்லுமே கிரிப் டைல்ஸ் போடப்பட்டிருக்கு. ஹேண்ட் ரயில் ஃபுல்லுமே ஸ்டீலில் போட்டிருக்கிறாங்க. ஓப்பன் டெரஸ் ஃபுல்லுமே செராமிக் பூல் ரூஃப் போடப்பட்டிருக்கு. இது ஒரு fully frameable structure, column box போட்டு கட்டப்பட்டிருக்கு. G+2 construction. மேலே 2-3 ஃப்ளோர் சாலிடாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கலாம். குபேர மூலையில் ஓவர் ஹெட் வாட்டர் டேங்க் கொடுத்துருக்குறாங்க. வீட்டை சுற்றி எண்ண முடியாத அளவுக்கு எத்தனை வீடுகள் இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இது நல்ல டெவலப்பான ஒரு ஏரியா. இந்த ஏரியாவில் பர் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா 2000க்கு மேலே போயிட்டுருக்கு. எம்டி பிளாட் வாங்கினாலே ஆஃப் க்ரோர் வந்துடும். இதுதான் இந்த ஏரியாலே இருக்கக்கூடிய ஒரே ஒரு லோ பட்ஜெட் ஹவுஸ். வீட்டை சுற்றியுமே நான்கு புறமும் காம்பவுண்ட் வால் போடப்பட்டிருக்கு. செட்பேக் ஏரியா ஃபுல்லுமே பிளாட்ஃபார்ம் போட்டிருக்கிறாங்க. தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ் மெயின் ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் DTCP அப்ரூவலோட 30 அடி ரோட்டில் ஹை குவாலிட்டி மெட்டீரியலில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணப்பட்டு விற்பனைக்காக வந்திருக்க இந்த வீட்டினுடைய விலை 65 லட்சம், 65 lakhs. Price slightly negotiable. ப்ரைஸில் பார்கெயின் பண்ணலைன்னா மாடுலர் கிச்சனும் உண்டு. இந்த வீட்டை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா இதன் பிறகு இந்த ஏரியாவில் 85 லட்சத்தில் தான் வீடே கிடைக்கும். இந்த வீட்டை நீங்கள் வாங்கணும்னு நினச்சா கீழே கொடுக்கப்பட்டிருக்க எங்கள் கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Contact number 9944665174. Advance, agreement, loan arrangement, registration A to Z நாங்கள் பார்த்துக்கிறோம். தஞ்சையில் அழகிய வீடு மனைகள் வாங்க விற்க தஞ்சை ரியல் எஸ்டேட்டை தொடர்பு கொள்ளுங்கள். பத்திரத்தை பண்ணுங்கள், பாலை காய்ச்சிங்க. நன்றி, வணக்கம்.